அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். டெல்டா மண்டலத்தில் திமுக முந்துகிறது. டெல்டா மண்டலத்தில் வெற்றி யாருக்கு? தமிழகத்தை ஐந்து மண்டலங்களாக பிரித்து வடக்கு மண்டலத்தில் யார் அதிக வெற்றி பெறுவார்கள் என்பதை பற்றி ஏற்கனவே பார்த்துவிட்டோம். இந்த தொடரில் சோழ நாடான டெல்டா மண்டலத்தில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள், யார் அதிக தொகுதியை கைப்பற்றப் போகிறார்கள் என்பதை பற்றி நாம் காணலாம். டெல்டா என்பது தஞ்சாவூர், திருச்சி, கரூர், அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, திருவாரூர், கடலூர் போன்ற பகுதிகளை உள்ளடக்கியது ஆகும். குறிப்பாக பெரம்பலூர், அரியலூர் போன்ற பகுதிகள் டெல்டா மண்டலத்தில் வராது. இதேபோன்று புதுக்கோட்டையின் பல பகுதிகள் டெல்டா பகுதியில் வராது. அதே சமயத்தில் நாடாளுமன்ற தொகுதிகள் வரையறையில் இப்பகுதிகளை சேர்க்க வேண்டி உள்ளது. இதனுடைய அடிப்படையில் மொத்தமாக டெல்டா மண்டலத்தில் பத்து மாவட்டங்கள் இருந்தாலும் கூட டெல்டா மண்டலத்தில் உள்ள தொகுதிகள் திருச்சி, பெரம்பலூர், கடலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர் என்ற ஏழு தொகுதிகள் மட்டுமே வருகிறது. இதில் சோழ மண்டலத்தின் தலைமை இடமாக கருதப்படக்கூடிய திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை காணலாம். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் மதிமுகவிற்கு இத்தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. மதிமுகவின் சார்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளரான வைகோவின் மகனான துரை வைகோ அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அதிமுகவின் சார்பில் கருப்பையா அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் செந்தில்நாதன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் திருச்சி மேற்கு, திருச்சி கிழக்கு, ஸ்ரீரங்கம், திருவெறும்பூர், கந்தர்வக்கோட்டை தனி, புதுக்கோட்டை என ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடங்கி உள்ளன. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் பதினைந்து லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர். பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு பேர். ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் இருநூத்தி நாற்பத்தி ஒன்று. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் முத்தரையர்களே. இவர்களே இங்கு கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து முக்குலத்தோர், இஸ்லாமியர்கள், பிள்ளைகள், தேவேந்திரகுல வேளாளர்கள் வசிக்கின்றார்கள். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் திமுக கூட்டணிக்கு சாதகமாக உள்ளது என்று கூறப்பட்டாலும் கூட திமுக கூட்டணியில் உள்ள மதிமுக இங்கு போட்டியிடுவதால் திமுகவின் நிர்வாகிகள் பலர் மதிமுகவோடு சேர்ந்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடவில்லை என்று கூறப்படுகிறது. திருச்சி மாவட்டத்தில் மட்டும் இரு அமைச்சர்கள் உள்ளார்கள். கே என் நேரு மற்றும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ற இருவருமே வெவ்வேறு பகுதிகளுக்கு தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டதால் இங்கு மதிமுக தனித்து செயல்படுவது போன்று இருப்பதாகவும் இதை பயன்படுத்தி கொண்டு அதிமுக இங்கு கணிசமான வாக்குகளை பெறும் என்றும் கூறப்படுகிறது. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் பெரம்பலூர் தனி, துறையூர் தனி, முசிறி, மணச்சநல்லூர், லால்குடி, குளித்தலை போன்ற தொகுதிகள் ஆகும். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள வாக்காளர்கள் பதினான்கு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரத்தி முன்னூற்றி பதினைந்து பேர். பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி இரநூறு பேர். ஆண் வாக்காளர்கள் ஆறு லட்சத்தி தொண்ணூத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நூற்றி முப்பத்தி ஒன்று. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் முத்தரையர்கள், பறையர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், பார்க்கவகுல உடையார்கள், வன்னியர்கள் மற்றும் பிள்ளைகள் ஆவார்கள். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பில் கே என் நேருவின் மகனான அருண் நேரு அவர்களும், அதிமுகவின் சார்பில் சந்திரமோகன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இங்கு ஐஜேகே கட்சியின் தலைவர் பாரிவேந்தர் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் தேன்மொழி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். பெரம்பலூர் தொகுதியை பொறுத்தவரையிலும் திமுகவே இங்கு வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி. மயிலாடுதுறை, சீர்காழி தனி, பூம்புகார், திருவிடைமருதூர், கும்பகோணம், பாபநாசம் போன்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியுள்ளது. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் பதினைந்து லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று. பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு. ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் அறுபத்தி ஒன்பது. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்களே. இவர்களைத் தொடர்ந்து பறையர்கள், இஸ்லாமியர்கள், பிள்ளைகள், தேவேந்திரகுல வேளாளர்கள், முக்குலத்தோர் கணிசமாக வசிக்கிறார்கள். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் congress கட்சியின் சார்பில் சுதா அவர்களும், அதிமுகவின் சார்பில் பாபு அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் முக.ஸ்டாலின் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் காளியம்மாள் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் congress கட்சியே வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி. நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கியுள்ள சட்டமன்ற தொகுதிகள் நாகப்பட்டினம், கீழ்வேளூர், வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், நன்னிலம் போன்ற தொகுதிகள் ஆகும். நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் பதிமூன்று லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர். பெண் வாக்காளர்கள் ஆறு லட்சத்தி எண்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு பேர். ஆண் வாக்காளர்கள் ஆறு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரத்தி எட்நூற்றி ஐம்பது. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் எண்பத்தி ஒன்று. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்களே. இவர்களைத் தொடர்ந்து பிள்ளைகள், பறையர்கள், வன்னியர்கள், இஸ்லாமியர்கள், முக்குலத்தோர் கணிசமாக வாழ்கிறார்கள். நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் செல்வராஜ் அவர்களும், அதிமுகவின் சார்பில் சுர்ஜித் சங்கர், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ரமேஷ் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கார்த்திகா அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு கம்யூனிஸ்ட் கட்சியின் செல்வராஜ் அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி. தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கியுள்ள சட்டமன்ற தொகுதிகள் தஞ்சாவூர், திருவையாறு, மன்னார்குடி, ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி போன்ற தொகுதிகள் உள்ளது. தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் பதினான்கு லட்சத்தி தொண்ணூற்றி நான்காயிரத்தி இரநூத்தி பதினாறு பேர். பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி எழுபதாயிரத்தி முந்நூறு பேர். ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நூற்றி இருபத்தி ஒன்பது பேர். இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் முக்குலத்தோரே. இவர்களைத் தொடர்ந்து இஸ்லாமியர்கள், முத்தரையர்கள், பறையர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், யாதவர்கள் கணிசமாக வசிக்கிறார்கள். தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பில் திரு முரசொலி அவர்களும், தேமுதிகவின் சார்பில் சிவநேசன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் சார்பில் முருகானந்தம் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஹுமாயூன் கபீர் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவே வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி சிதம்பரம், புவனகிரி, காட்டுமன்னார்கோவில் தனி தொகுதி, அரியலூர் தொகுதி, ஜெயங்கொண்டம் தொகுதி அடங்கி உள்ளது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் பதினைந்து லட்சத்தி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து பேர். பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி இரநூத்தி ஆறு. ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் எண்பத்தி ஆறு. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்களே. இவர்களைத் தொடர்ந்து வன்னியர்கள், முதலியார்கள், பார்கவ குல உடையார்கள், இஸ்லாமியர்கள், செட்டியார்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்கட்சியினுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் சந்திரஹாசன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கார்த்தியாயினி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜான்சிராணி அவர்களும் போட்டியிட்டுள்ளார்கள். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பில் போட்டியிடக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான தொல் திருமாவளவன் அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது.
இதுவரையிலும் பார்த்த நாடாளுமன்ற தொகுதிகளில் ஆறு நாடாளுமன்ற தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றுகிறது. ஒரு தொகுதி இழுபறியில் உள்ளது. நன்றி.